அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தனது ஆட்சிக்கும் தனது அதிகாரத்திற்கும் தனது உயிருக்கும் பாதகமாக அமையக்கூடிய ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறக்கப் போகுது என்பதை தான் கண்ட கனவின் விளக்கத்தின் மூலமாக விளங்கி கொண்ட ஃபிரௌன் என்ற ஒரு மன்னன் அதை தடுப்பதற்காக அன்றைய காலத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையுமே வெட்டி வீழ்த்தினான் என்பதை வரலாறுகள் சொல்லுகிறது. அவனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையுமே அந்த இடத்துல செய்தும் காட்டினான். அதில் ஒரு விதத்தில் வெற்றி கண்டதாக அவன் நினைத்து கொண்டான். ஆனால் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் இறைவன். அவனுடைய சூழ்ச்சி எப்படிப்பட்டது என்பதை வெட்டப்பட்ட குழந்தைகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு குழந்தை மட்டும் தப்பி தவறி ஃபிரௌனுடைய மனைவியினுடைய கையிலே கிடைக்குமாறு இறைவன் ஏற்பாடு செய்தான். குழந்தையை பார்த்ததுடன் அந்த தாய் அந்த குழந்தையை வெட்ட வந்த ஃபிரௌனை பார்த்து சொன்னார்கள், குர்ரத் ஐனில்லி வலக, இந்த குழந்தை உனக்கு எனக்கும் கண் குளிர்ச்சியாக அமையும். லா தக்துலுஹு, தயவு செய்து வெட்டி விடாத. அசா இன்ஃபானா, ஒரு இந்த குழந்தை வளர்ந்து நமக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கும். அவன் நத்தகித வலதா, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாத நமக்கு இந்த குழந்தையை நாம் ஒரு வளர்ப்பு பிள்ளையாக தத்து எடுத்து கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனை அந்த இடத்துல சொல்லுகிறார். இறைவனுடைய சூழ்ச்சியை பார்த்தீர்களா? இறைவன் மகா கிருபையாளன்.